எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, kalanjiam ifhrms வெப்சைட்டில் பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரியலனா எவ்வாறு புது பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம்.
நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். அதில் சர்ச் பாக்ஸில் kalanjiam ifhrms அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட் லிங்காக டிஎன்டிஏ கலஞ்சியம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள்.
இப்போ இந்த பேஜில் எம்ப்ளாய் ஐடி அப்படின்னு இருக்கும். இந்த எம்ப்ளாய் ஐடி என்பது ஒவ்வொரு மாதமும் சேலரி கிரெடிட் ஆனதுக்கப்புறம் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்லேருந்து நம்மளுக்கு இது போன்று ஒரு மெசேஜ் உங்களுக்கு வரும். இந்த மெசேஜில் எம்ப்ளாயி நம்பர் அப்படின்னு இருக்கும். அந்த நம்பர் தான் எம்ப்ளாயி ஐடி. அடுத்து பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரில அப்படின்னா எவ்வாறு புது பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணுவது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ கீழே இந்த இடத்துல ஃபர்கட் ஆர் சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் எம்ப்ளாயி ஐடி அப்படின்ற இடத்துல உங்களுடைய ifhrms நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே டெக்ஸ்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். இப்போ மேலே இந்த இடத்துல என்ன எழுத்துக்கள் மற்றும் எண்கள் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி அதே வரிசையில் கீழே இந்த இடத்துல நீங்கள் அந்த எழுத்துக்களையும் எண்களையும் டைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த எழுத்துக்கள் கடினமாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ சைடில் இந்த சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வேறொரு டெக்ஸ்ட் உங்களுக்கு வரும். அதை பார்த்து இந்த இடத்துல சரியாக ஃபில்அப் பண்ணிக்கோங்க. எம்ப்ளாயி ஐடி, டெக்ஸ்ட் இது ரெண்டையும் டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே வெரிஃபை அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் ஓடிபி அப்படின்னு இருக்கும். உங்களுடைய ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸில் என்ன ஃபோன் நம்பர் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பருக்கு தான் ஓடிபி உங்களுக்கு வரும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஓடிபி வரலை அப்படின்னா உங்களுடைய தற்போதைய ஃபோன் நம்பரை ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸில் அப்டேட் பண்ணணும். அதற்கு உங்களுக்கு சம்பளம் வழங்கக்கூடிய அதிகாரியிடம் நீங்கள் தற்போது என்ன ஃபோன் நம்பர் பயன்படுத்துகிறீங்களோ அந்த ஃபோன் நம்பரை அவர்களிடம் கொடுத்து ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸில் உங்களுடைய ஃபோன் நம்பரை அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓடிபியை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே வெரிஃபை அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் நியூ பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய நியூ பாஸ்வேர்டை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இந்த பாஸ்வேர்டு எப்படி இருக்கலாம் அப்படின்னா ஆல்ஃபபெட்டில் capital letter, small letter, special character, numeric இந்த நான்கும் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு புது பாஸ்வேர்டை நீங்கள் க்ரியேட் பண்ணி இந்த நியூ பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த பாஸ்வேர்டு வந்து டைப் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல இது போன்று க்ரீன் கலரில் உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்படி இருந்துச்சுன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு ரொம்ப செக்யூரிட்டியானது அப்படின்றது அர்த்தம். அடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல மேலே நியூ பாஸ்வேர்டு என்ன டைப் பண்ணீங்களோ அதே பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு இடத்துல நீங்கள் பாஸ்வேர்டு டைப் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு இடத்துல இப்படி க்ரீன் கலரில் உங்களுக்கு இருக்கும். அடுத்து கீழே அப்டேட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
Your password has been changed அப்படின்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்துடும். அப்போனா உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து ரீசெட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இது போல் உங்களுடைய புது பாஸ்வேர்டை நீங்கள் ரீசெட் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ஹோம் பேஜ் போகிறதுக்கு மேலே இருக்க த்ரீ லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஹோம் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் எம்ப்ளாயி ஐடி அப்படின்றதுல உங்களுடைய ifhrms நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. கீழே பாஸ்வேர்டு அப்படின்றதுல நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு கீழே சைன்இன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ களஞ்சியம் வெப்சைட் ஆனது ஓப்பன் ஆயிடுச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. இது போன்று களஞ்சியம் வெப்சைட்டில் உங்களுடைய பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த களஞ்சியம் வெப்சைட்டில் நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் அமௌண்ட்டானது ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய சம்பளத்தில் எவ்வளோ பிடிக்கப்படுகிறது, அதை எவ்வாறு பார்ப்பது என்பதை பற்றிய வீடியோ நம்ம சேனலில் போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அந்த லிங்கை டச் பண்ணி அந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய இன்கம் டேக்ஸ் அமௌண்ட்டை தெரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.